சேனலின் அன்பான வணக்கங்கள். நம்மில் பலரும் அறிந்த ஒன்று நவராத்திரி. அந்த நவராத்திரி முப்பெரும் தேவியரான துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி தேவிகளையும் பல கொலு பொம்மைகளை வைத்து வழிபடக்கூடிய நவராத்திரி. ஆனால் இது அந்த நவராத்திரி இல்லை, இது ஆஷாட நவராத்திரி என்று சொல்லக்கூடியது. எதிரிகளை வீழ்த்தும் வாராகி தேவிக்கே உரிய விசேஷமே ஆஷாட நவராத்திரி. ஆனி ஆடி மாதத்தில் வரக்கூடியது இந்த வாராகி அம்மன் வழிபாடான ஆஷாட நவராத்திரி. வாராகி அம்மன் யார் என்றால் சப்த மாதாக்களில் ஒருவர், பாலதிரிபுர சுந்தரியின் போர் தளபதி, தன்னுடைய பக்தர்களின் எதிரி துவம்சம் செய்பவள், தஞ்சை ராஜராஜ சோழனின் முழுமுதற் கடவுள் மற்றும் இஷ்ட தெய்வம் ஆகையாலே இன்றும் தஞ்சை பெருவுடையார் பெரிய கோவிலில் தனி சன்னதியில் உள்ளார் வாராகி தாய். மன்னர் ராஜராஜ சோழர் எந்த காரியத்தை தொடங்கினாலும் வாராகி அம்மனை வேண்டியே தொடங்குவாராம். வாராகி அம்மன் விவசாயத்திற்கும் விவசாய நிலங்களுக்கும் விவசாயிகளுக்குமான தெய்வமாய் விளங்குகிறாள். ஆகையாலே கையில் ஏற்கலப்பையை தாங்கி கொண்டு நமக்கு காட்சி தருகிறாள். நாள் 25/6/2025 இன்று முதல் 5/7/2025 வரை ஆஷாட நவராத்திரி பூஜை முறை. ஆஷாட நவராத்திரியான 9 நாளும் வாராகி அம்மனை பூஜிக்க வேண்டும். வாராகி அம்மனின் சிலையோ அல்லது படமோ வாங்கி கொண்டு அதை பூஜை அறையில் ஓர் இடத்தில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். வாராகி அம்மனுக்கு பிடித்த நீல நிற அல்லது சிகப்பு நிறத்தில் இருக்கும் வஸ்திரத்தை, துணியை சாற்ற வேண்டும். இந்த ஆஷாட நவராத்திரியின் 9 நாட்களில் மாலை 6 மணிக்கு மேல், அதாவது 8 மணியிலிருந்து வைக்கப்பட்ட வாராகி தேவிக்கு நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பின் அம்பாளுக்கு உகந்த செவ்வரளி அல்லது நீல நிற சங்குப்பூ அல்லது அனைத்து வாசனை பொருந்திய மலர்களை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். மகா வாராகி மூல மந்திரம்: ஓம் க்ளீம் வராக முகி ஸ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். இந்த மந்திரத்தை நவராத்திரியின் 9 நாட்களும் 108 முறை அல்லது 27 முறை தவறின்றி உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை ஆஷாட நவராத்திரி இல்லாமல் சாதா நாட்களிலும் கூறலாம். மந்திரத்தால் அர்ச்சனை செய்த பிறகு நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள், குறிப்பாக சக்கரவள்ளி கிழங்கு அல்லது சுண்டல் அல்லது பழங்களில் கருப்பு திராட்சை, அன்னாசி, மாதுளை போன்ற ஏதேனும் ஒன்றை நெய்வேத்தியமாக செய்ய வேண்டும். பின் தீப தூப ஆரத்தி காட்ட வேண்டும். இப்படி இந்த ஆஷாட நவராத்திரியின் 9 நாட்களும் மாலை வேளையில் வாராகி தேவியை பூஜிக்க நமக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். விவசாயத்தில் முன்னேற்றம், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுதலை, சகல செல்வம், நோயற்ற வாழ்வு கிடைக்கும். குறிப்பு: இந்த 9 நாள் பூஜை செய்ய முடியாதவர்கள் முதல் நாள் மற்றும் கடைசி நாள் மட்டும் வழிபடலாம். பூஜை செய்து வரும் இந்த 9 நாட்களிலும் வாராகி அம்மனின் போட்டோ அல்லது விக்கிரகத்தை இடம் மாற்றம் செய்யக்கூடாது. முதல் நாள் வைத்த இடத்திலேயே 9 நாட்களும் இருக்க வேண்டும். ஆஷாட நவராத்திரி முடிந்த பிறகு அதை நாம் அன்றாடம் வழிபடும் தெய்வங்களுடன் வைத்து விடலாம். வாராகி அம்மனை மேற்கு, கிழக்கு, வடக்கு திசைகளை பார்த்து வைக்க வேண்டும். வாராகி அம்மனை வீட்டில் வைக்கலாமா என்றால் தாராளமாக வைக்கலாம். அவள் அம்பாள் பார்வதியின் அவதாரமே. பார்ப்பதற்கு பன்றி முகத்துடன் இருந்தாலும் அவள் தாய். ராஜராஜ சோழனுக்கு வெற்றியை வழங்கும் அவள் நமக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைப்பாள். அவளுக்கே உரிய விழாவான இந்த ஆஷாட நவராத்திரியில் அவளை வழிபடுவோம். அன்னையின் அருளில் ஆர்வம் கொண்டு நாம் தினமும் அவளின் திருப்பாதங்களை பற்றி கொள்வோம். இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை அறிந்ததோடு மட்டுமல்லாமல் 4 பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், தெரியப்படுத்துங்கள். இந்த ஆஷாட நவராத்திரியை தவறாது அம்மனை வழிபடுங்கள். ஓம் நமோ வாராகி தாயே.